ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது அன்னாபிஷேகத்துக்காக காய்கறிகள் எல்லாம் நாங்கள் வெட்ட ஆரம்பித்தோம். பாறையில் மாங்கரையம்மன் கோயில்னு பழமை வாய்ந்த கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் மிகச் சிறப்பாக செய்வது உண்டு. இந்த அன்னாபிஷேகத்தோட ஐதீகம் பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய தினம் ஐப்பசி பௌர்ணமின்னு சொல்லுவோம். அந்த நாளைக்கு செய்யறது ரொம்ப சிறப்பு. நாம் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சிவனோட அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதனால நமது குடும்பமும் நமது அடுத்த சந்ததியில் வரும் தலைமுறைகளுக்கும் அன்னத்திற்கு பஞ்சம் வராதுன்னு ஒரு ஐதீகமும் இருக்குது. இந்த கோயிலை இதை நடத்திட்டு வர்றவங்க பனிரெண்டார் செட்டியார்னு சொல்லிட்டு திருப்பூரில் இருக்கிறவங்க. அவங்க அங்கிருந்து வந்து ஒவ்வொரு வருஷமும் இதை சிறப்பாக செய்வாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாரும் அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச அரிசி, பருப்பு, காய்கறிங்க எல்லாம் கொண்டு போய் அந்த சாமிக்கு கொடுப்போம். அது இல்லாமல் அவங்க பண்ணுறதும் எல்லாம் சேர்த்து அன்னைக்கு காய்கறிகள் எல்லாம் வெட்டி அன்னம் செஞ்சு அன்னைக்கு அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாருக்கும் வயிறார பரிமாறி எல்லாரும் கோயிலில் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வர்றது தான் அதோட சிறப்பு. அதுக்காக நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா கூடி காய்கறிகளை எல்லாம் வெட்டி பார்க்குறீங்களா? வாழைக்காய், சேனைக்கிழங்கு, மாங்காய், கும்பளங்காய், எல்லா விதமான காய்கறிகளையும் வெட்டி எல்லாம் இன்னி சமையல்காரங்க சமையல் செய்து சாயங்காலம் ரெடியாகும். இந்த அரிசியெல்லாம் எல்லாரும் கொண்டு வந்ததும் அதில் சேர்த்து கலந்து அந்த அரிசியை வேக வச்சு தான் இன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னத்தில் அபிஷேகம் செய்ய போகிறாங்க. சாயங்காலம் அந்த வீடியோவை பார்க்கலாம். வணக்கம்.